Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம ரேஷன் கடையில் வாங்கின கோதுமையை வந்து நல்லா புடச்சிட்டு நான் ஒரு நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிட்டாங்க பாருங்கள். இப்போ இதை நான் வந்து குக்கர்லேயும் இன்னொரு குவளையிலையும் சில்வர் குவளையிலையும் வச்சு நல்லா அவிக்க போகிறேன். நல்லா அழி அப்படின்னா குழைய அவிக்க போகிறேன். இது வந்து நம்ம அவிச்சு காய வச்சு மிஷினில் கொடுத்து நம்ம குருணையாக நுணுக்கி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம உப்புமா செய்யலாம், கஞ்சி வைக்கலாம். நம்மளுக்கு சுகருக்கெலாம் ரொம்பவே நல்லது இல்லையா? அதனால் இப்போ இந்த கோதுமையை வந்து நான் வந்து அவிக்கிற பக்குவம் எப்படி அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது மாதிரி நான் வந்து குக்கரில் அள்ளி வச்சுக்கிட்டேன். இன்னொன்று வந்து குவளையில் ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ குக்கரில் வச்சுருக்கிறது வந்து நல்லா வெந்து வரும்போது நிறையா வந்துடும். அது மாதிரி குவளையில் வச்சுருக்கிறதும் நல்லா வெந்து வரும்போது நிறையா வந்துடும். அப்போ நம்ம பாதி பாதியாக தான் வச்சுக்கணும்னு நான் ரெண்டு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டேன். குக்கரில் வச்சுருக்கிறது 2-3 சவுண்டு வரட்டும். இப்போ நம்ம வந்து மூடியை போட்டுக்கிடுவோம். மூடியை போட்டு வெயிட்டை போட்டோம்னா ஒரு 2-3 சவுண்டு வந்துச்சுன்னா நல்லா வெந்துருவாங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கி எப்படி அதை காய வைக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த குவளையிலையும் வெந்துக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம எப்படி
கோதுமை நல்லா வெந்துருச்சு, நம்ம இறக்கி வச்சுட்டோம். இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ குவளையில் வெந்ததை நம்ம அன்னக்கூடையில் கொட்டிக்கிட்டோம். இதையும் திறந்து பார்ப்போம். வாவ், பாருங்கள், நல்லா வெந்துட்டாங்க பாருங்கள். இப்போ தூக்கி கொட்டுவோம்.
குவளையில் வெந்த கோதுமையை நம்ம அன்னக்குடையில் கொட்டியிருக்கோம். இதையும் நல்லா ஆற விட்டுருவோம். குக்கரில் வச்சதுனால நல்லா வெந்துட்டாங்க. நம்ம குக்கரில் வச்சதுனால நல்லா வெந்து விசில் வந்து 2-3 விசில் விட்டுட்டோம். நல்லா வெந்து மலர்ந்து வந்துட்டாங்க பாருங்கள். வாசமாக கோதுமை வேகும்போதே சரி வாசம். இது வந்து நம்ம வெறுமனே 2 அள்ளி கூட சாப்பிட்லாம். இப்போ வேக வச்சாச்சு. நம்ம மாடியில் எடுத்துகிட்டு போய் இது நல்லா, ஏன்னா நம்ம அப்படியே தரையில் போட முடியாது. ஏன்னா மறுபடியும் நம்ம அந்த கோதுமையை அலச முடியாதுல்ல, அப்படியே மிஷினுக்கு தானே எடுத்துகிட்டு போவோம். அதனால் இப்போ கோதுமையை வந்து ஒரு புடவையை விரித்து விட்டு இப்போ நான் காய வச்சு அள்ளிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நல்லா காஞ்சிட்டாங்க. நல்லா 2-3 நாளைக்கு நம்ம ஒரு கோதுமையை எடுத்து வாயில் போட்டோம்னா அப்படி கடுக்கு கடுக்கு கடிக்க முடியாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம குருணை ஆக்கும்போது கொஞ்சம் நாள் பட வச்சுருந்தாலும் கெடாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா பக்குவமாக காய்ச்சிருக்காங்க பாருங்கள். இந்த கோதுமை வந்து நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சுகர் உள்ளவங்க நம்ம டெய்லி சப்பாத்தி பூரியெல்லாம் ரொம்ப எண்ணெய் சத்து அப்படிம்பாங்க. அதனால நம்ம வந்து கோதுமையை காய வச்சுருக்கிறத குருணையாக்கி நல்லா ஒரு கஞ்சி, கோதுமை கஞ்சி வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு பால் சேர்த்து கொஞ்சம் கஞ்சி வச்சோம்னா குடிக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும்.
எல்லாம் தெரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோதுமை நம்ம அவிச்சோம் இல்லையா, ஊற வச்சு அவிச்சு காய வச்சுருக்கோம். நல்லா காஞ்சிட்டாங்க. இப்போ வந்து இதை நம்ம புடச்சிட்டு இந்த இது மாதிரி குச்சிகள்லாம் நம்ம இருக்க குப்பை சத்தையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு புடச்சி மிஷினில் போய் நம்ம வந்து உப்புமாவுக்கு உடச்சிக்கிடுவோம். உப்புமாவுக்கு உடச்சோம்னா நம்ம கஞ்சி வச்சுக்கலாம், உப்புமா செஞ்சுக்கலாம். அதுக்காக இப்போ நான் வந்து கோதுமையை வந்து இப்போ புடச்சிக்கிட்டு இருக்கேன். புடச்சிட்டு மிஷினில் போய்
நம்ம மிஷினில் போய் அவிச்சு காய போட்ட கோதுமையை உடச்சிக்கிட்டு வந்தோம் இல்லையா, பாருங்கள் இது மாதிரி உடச்சி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை ஜலிக்கணும். ஜல்லடையை வச்சு இப்போ ஜலிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த மாவு ஜலிக்கிற ஜல்லடையை வச்சு தான் நம்ம ஜலிக்க போகிறோம். உப்புமா இது மாதிரி நம்ம உப்புமா கஞ்சி வச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாவும் நம்ம வந்து கூழ் காய்ச்சிக்கலாம். கடையில் போய் நம்ம பாக்கெட்டில் அரை கிலோ இப்படி வாங்குகிறோம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம கோதுமை இருக்கிறதுனால நம்ம அவிச்சு காய போட்டோம்னா வெயில் காலத்தில் நல்லா காஞ்சிரும். நான் வந்து இப்போ எனக்கு தேவைப்படுது அப்படின்ட்டு நான் அரைச்சேன். பாருங்கள், இது மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியது. குருணையாக தெரியுதா? கஞ்சி உப்புமா எல்லாத்துக்கும் இது மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஜலிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எவ்வளோ கோதுமை நம்மளுக்கு சேர்ந்துருக்குன்னு காட்டுறேன். இப்போ நம்ம கோதுமை காய வச்ச கோதுமை குருணையாக நுணுக்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா மிஷினில், அது வந்து இந்த வரைக்கும் பாருங்க கொஞ்சம் பவுடர் மாதிரி இருக்குது. அதனால நம்ம அவங்கள ஜலிச்சுக்கிடுவோம். இப்போ நான் வந்து ஜல்லடை வச்சுருக்கேன், கீழே இந்த பேப்பர் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஜலிச்சோம்னா அந்த மாவெல்லாம் நம்மளுக்கு கோதுமையாக நின்றுக்கிட்டு கோதுமை குருணையாக நம்மளுக்கு இந்த வலையில் நிற்கும். மாவு வந்து கீழே விழுந்துடும். இந்த மாவையும் நம்ம வந்து களி மாதிரி கிண்டிக்கலாம். என்ன நம்மளுக்கு தேவையோ நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இப்போ வந்து ஜலிச்சு காட்டுறேன் உங்கள்கிட்ட. இது மாதிரி நம்மளுக்கு குருணை வரணும். எல்லாத்தையும் ஜலிச்சுட்டு நான் எவ்வளோ நம்மளுக்கு குருணை சேர்ந்துருக்குன்னு சொல்கிறேன்.
இப்போ நம்ம ஜலிச்சிட்டோம் எல்லா கோதுமையும். நம்ம அது மாதிரி இந்த பவுடர் பாருங்கள், அதில் நைஸாக இருந்த கோதுமை ஜலிச்சதுனால இந்த ரொம்ப மாவு மாதிரி இருந்ததெல்லாம் நம்மளுக்கு உதிர்ந்துருச்சு. இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக எல்லா மாவையும் ஜலிச்சுக்கிட்டு உங்களுக்கு இதில் வந்து உப்புமா செய்யலாம், கஞ்சி வைக்கலாம். நம்ம திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு கஞ்சியை வச்சு கொடுக்கலாம். நம்ம வந்து சுகர் இருக்குது எனக்கு, நான் நைட்டில் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா டக்குன்னு தாளித்து ஒரு பட்டை மிளகாய் கிள்ளி போட்டு கடலை பருப்பு போட்டு தாளித்து நம்ம ஒரு உப்புமாவாக செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க.